இன்றைக்கி பீரக்கங்காய் தோலில் துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குங்க. இப்போது அதை கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் வதக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோன்னா. இப்போ இதுலேயே நான் ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 4லேருந்து 5 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்து வதக்குங்க. இப்போது இந்த டைமில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் ஒரு 2 தேங்காய் பதையை கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் பீரக்கங்காய் தோலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பீரக்கங்காய் வந்து நம்ம எப்போ வாங்கினாலும் இந்த தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக புளியும் இப்போ சேர்த்துக்கிட்டு கடைசியாக கொஞ்சமாக இதில் கல்லுப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி இதை நல்லா ஆற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா சுவையான பீரக்கங்காய் தோல் துவையல் ரெடி. இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.